Welcome to our channel Stitching Textbook. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 இயர் குழந்தைகளுக்கு, 6 வருஷ குழந்தைகளுக்கு பட்டு பாவாடை சட்டையோட அளவுகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அளவுகள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்மளுக்கு தேவையானது உடம்பு சுற்றளவு. ஸோ உடம்பு சுற்றளவு வந்து 24ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? 24 இருக்கிற சுற்றளவு இருக்கிற குழந்தைகளுக்கான அளவுகள் தான் நான் போட போகிறேன். ஸோ இது வந்து காமனான அளவுகள். மேக்ஸிமம் 6 இயர் பேபிக்கு கிட்ஸுக்கு இந்த அளவுகள் உங்களுக்கு காமனாக பொருந்தும். நீங்கள் பட்டு பாவாடை சட்டைனா மெயினாக என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாடி பாவாடை, சரிங்களா? ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே நம்ம போடுறது வந்துட்டு பாடி பாவாடைக்கு உள்ள லைனிங் கிளாத் வச்சு ஒரு பாடி தைப்போம், அதுக்கு கீழே ஸ்கர்ட் தைச்சுவோம், சரிங்களா? மேலே வந்துட்டு டாப்பு, அதுக்கு மேலே நம்ம மேலே நம்ம வந்துட்டு இந்த டாப் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையானது. பாடி பாவாடை, அடுத்தது வந்துட்டு மேல் டாப்பு. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மீட்ரு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 வயசு குழந்தைங்களுக்கு நீங்கள் 1.5 மீட்டர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? மீட்டர்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த 1.5 மீட்டர்ஸில் இந்த 1 மீட்டர் வந்து பாவாடைக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகிறது எவ்வளோ துணி எடுக்கிறதுன்னு. ஸோ அந்த துணியை நான் கிளியராக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும், சரிங்களா? அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் துணியோட அளவுகள் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த 1.5 மீட்டரில் 1 மீட்டர் பிரிச்சாச்சு, ஸ்கர்ட்டு ஃபுல்லாக போயிடும், சரிங்களா? இப்போ லைனிங் கிளாத் வச்சு நீங்கள் இந்த பாடிக்கு ஃபஸ்ட்டு அளவுகள் கட் பண்ணிடுங்க. இந்த பாடி கட் பண்ண அளவுகள் விட எல்லாமே ஜாஸ்தி போட்டு இந்த மேலே டாப் ஸ்டிச் பண்ணும். ஏன்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டாப் வந்து நீங்கள் அளவுகள் போடாதீங்க, ஃபஸ்ட்டு பாடி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உள்ளே போட்டிருக்க பாடி வந்து இங்கே வந்து நீங்கள் 3 கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நம்ம வந்து 3.5 கொடுக்கணும். இல்லைனா நம்ம இது வந்து ஸ்லீவ்லெஸ் தைச்சோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற பாடி வந்துட்டு இந்த ஸ்லீவில் அப்படியே உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இருக்க லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியும். ஸோ அதனால எப்போவுமே ஃபஸ்ட்டு பாடியை வந்து அளவுகள் போட்டுருங்க. இந்த பாடி போடுற அளவுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு சுற்றளவு சொன்னேன் இல்லைங்களா, இந்த சுற்றளவு காமனாக இது ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றளவு வந்து 24. இப்போ எப்போவுமே 4ஆல் டிவைட் பண்ணால் உங்களுக்கு 6 + 2 8 இன்ச்சஸ். ஸோ இந்த 8 இன்ச்சஸ் கிளாத்தை 4ஆக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க, சரிங்களா? 8 இன்ச்சஸ் போட்டுக்கோங்க. ஸோ அதே 8 இன்ச்சஸ் தான் இந்த டாப்புக்குமே வந்து வரும், சரிங்களா? இது Common. செகண்ட் ஸ்டெப், இப்போ இதோட சுற்றளவு வந்து நம்ம 8 போட்டாச்சு. இப்போ கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம் போடணும். கழுத்தோட அகலம்ங்கிறது இந்த பார்ட்டு தான் வந்துட்டு இது, சரிங்களா? இதை பாதியாக பிரித்து பாருங்க இது. இப்போ கழுத்தோட அகலம் எவ்வளோ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. இது இந்த டாப்ல வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ கழுத்தோட அகலம் வந்து இது 2.5 இன்ச் வச்சுக்கோங்க. ஷோல்டரோட அகலம் வந்துட்டு கம்மி பண்ணணும். கழுத்தோட அகலம் ஜாஸ்தி பண்ணணும். ஏன்னா கழுத்தோட அகலம் ஜாஸ்தி பண்ணால் இதை கம்மி பண்ணும்போது என்னாகும், உள்ள குறுக்கமாயிக்கும். அப்போ என்னாகும், உள்ள இருக்கிறது வந்து வெளியில நம்மளுக்கு தெரியாது. ஷோல்டரோடது ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா, இதை விட இது ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இது வெளியில தெரியும். ஸோ ஷோல்டரை கம்மி பண்ணிக்கணும். இப்போ இங்கே 2.5 போட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து 1.75, 1 3/4.
சரிங்களா? இவ்வளோதான் இந்த ரெண்டு அளவு Common. இப்போ இங்கே 2.5 போட்டிருக்கீங்களா? இப்போ டாப்புக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் 2.25 எடுத்துக்கோங்க. 2 1/4. இங்கே 1.75 போட்டிருக்கீங்க. ஸோ இங்கே வந்துட்டு 2 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் Common. என்னன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் 5 எடுத்துக்கோங்க ஆம் ஹோலுக்கு. ஆம் ஹோலுக்கு 5 5. இப்போது ஃப்ரண்ட்டோட ஹைட் பாருங்க, நான் வந்து ஃப்ரண்ட்டுக்கு இங்கே 4 வச்சிடுறேன். ஏன்னா நீங்கள் இங்கே நல்லா இப்படி டீப் இந்த இடத்துல போகிற மாதிரி இங்கே நல்லா டீப் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டாப் வந்து இங்கே 4, இது வந்து 4, இது வந்து என்னது பாடி பாவாடிக்கு 4 வைக்கிறேன். இப்போது இதை விட நீங்கள் வந்து 3 வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 3.5 வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டாப்புக்கு. அப்போ என்னாகும், இதை விட வந்துட்டு டாப் கீழே போயிடும். அப்போ உள்ள இருக்கிற பாடி வந்து நம்மளுக்கு மேலே தெரியும். ஸோ அதனால எப்படி பண்ணணும்னா இது வந்து இது என்னது பாடி, இதோட வந்து நம்ம எவ்வளோ வைக்கணும்னா 4 வச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் இதை வந்து 3.5 கொடுக்குறீங்கன்னா இந்த 3.5 இப்படி கவர் ஆயிரும். சரிங்களா? அப்போது நம்ம உள்ள இருக்கிறது வந்து வெளியில தெரியாது, மேலே டாப்போட இது மட்டும்தான் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இது 4 வச்சிங்கன்னா இது 3.5. ஸோ இது வந்து நான் ஃப்ரண்ட்டுக்கு 4 வச்சுருக்கேன், இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு 3.5. பேக்குக்கு வந்துட்டு அதே மாதிரி இங்கே 4 வைக்கிறதுக்கு பதிலாக 3.5 வச்சுக்கோங்க, இங்கே 3 வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட்டோட அளவுகள் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போது பாடி பாவாடையோட ஹைட்டு, டாப்போட ஹைட்டு. பாடி பாவாடையோட ஹைட்டு இங்கிருந்து ஷோல்டர் டு இடுப்புக்கு கொஞ்சம் கீழே அது வரைக்கும், இடுப்பு வரைக்கும். சரிங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12.5. இப்போ பாடி பாவாடைங்கிறது இது வரைக்கும் வருது, இதுக்கு மேலே நம்ம ஸ்கர்ட் வந்துடுது. ஸோ இப்போ டாப்புங்கிறது எது வரைக்கும் வரும்னா இது வரைக்கும் வரும். சரிங்களா? இது வரைக்கும் வரணும் டாப்பு, அப்போ தான் உங்களுக்கு லுக் இருக்கும். சரிங்களா? இதை விடவே மேலே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்கள் வெறும் ஸ்கர்ட்டு டாப் மட்டும்னா தனித்தனியாக தைக்கும் போது உங்களுக்கு சிறுசாக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் டாப் வந்து கொஞ்சம் இடுப்பை விட அந்த பாடி பாவாடையை மறைச்சி கீழே இருக்கணும். ஸோ அதனால உங்களுக்கு டாப்போட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹைட் வந்து 16 இன்ச்சஸ். இப்போ ஓவராலாக 6 இயர் கிட்டுக்கு வந்துட்டு பட்டு பாவாடை சட்டைக்கு தேவையான அளவுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள், நீட்டாக வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுகள் வந்து அப்படியே போடுங்க. இன்னும் ஏதாச்சும் புரியாமல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல டவுட் கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணியிருக்கேன், என்னென்னா ஸ்கர்ட்டோட ஹைட்டு. ஸ்கர்ட்டோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கர்ட் மீன்ஸ் இந்த இருந்து இங்கிருந்து இது வரைக்கும் கீழே வரைக்கும் நல்லா கால் தரையோரசுற வரைக்கும் தேவையான ஹைட் வந்து 23. இன்னும் நல்லா இது வந்து நான் வந்து அந்த ஆங்கிள் லென்த் வரைக்கும் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்கள் இன்னும் வேணும் ஹைட் வேணும் அப்படிங்கிறீங்க 24 வச்சுக்கலாம். ஆனால் 23 வச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதோட அகலம் வந்து நான் சொல்லிட்டேன் 1 மீட்டர்னு, ஹைட் வந்துட்டு 23. ஸோ இதோட அளவுகள் இவ்வளோ தான். இதை வச்சு நான் வந்துட்டு அடுத்த ஸ்கர்ட் வந்து ஃபுல் பட்டு பாவாடையுமே ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.